பொதுவா சேவகன்னா வீட்டுல வேலை செய்யறவங்க, தொண்டன், ஒரு பெரிய படையில கடைக்கோழியில இருக்கடியில இருக்கக்கூடிய ஒருத்தர், அப்படிதானே நம்ம யோசிப்போம். ஆனால் இங்க மாணிக்கவாசகர் நமக்கு சொல்றது என்னன்னா, நம்ம எல்லாருக்கும் தலைவன் பெரிய தேவன் சிவபெருமானை சேவகன்னு சொல்றாரு. இது எப்படி சரியா இருக்குமா?
ஆமா, எவ்வளோ அழகு பாருங்க.
உம்
அதாவது நம் ஊழியர்னு வச்சுக்கோங்க, சேவகன் அப்படின்னா ஊழியன் பொருள். இப்ப நம்ம சேவகன்கிட்ட வந்து செருப்பை எடுத்துட்டு வான்னு சொல்லுவோம். இந்த சேவகன் எப்படின்னா, செருப்பு என்னை என் பாதத்தையே எடுத்துக்குவாங்க,
ஆஹா, அழகு அழகு.
என்னுடைய திருவடிகளையே நீ எடுத்துக்கொள் என்று கொண்டு வந்து நிற்கிறான். இது ஒரு பொருள். இன்னொன்று, உண்மையிலேயே நாமா சாதனை செய்கிறோம். செய் சாதனை எல்லாம் விட்டுருங்க, ஆன்மீக சாதனை விட்டுருங்க, இந்த செயல்களை எல்லாம் நாமா நடத்துகிறோம். ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி. இதோ இந்த சுவாசம் ஏறி இறக்குதே, விட்ட மூச்சு மீளுமா, இழுத்த மூச்சு நீளுமா? உத்தரவாதம் உண்டா? இதை நாமா நடத்துகிறோம்.
இறைவன்.
அதுவல்லவா நம்மை நடத்துகிறது.
உம்
அதை நடத்துகிறவன் அவன்தானே. அவனை விட பெரிய ஊழியன் யார் இருக்க முடியும்? அதாவது நம்ம உயிர் வாழ்வதிலிருந்து எல்லா சேவகமும் அவன் தான் செய்கிறான். சரி, நீங்க சாதம் உண்ண உணவு எடுத்து சாப்பிட்றீங்க, யா நீங்க செரிமானம் பண்றீங்களா? Do you digest your food?
நாமளே செரிமானம் பண்றதா இருந்தா பாதி சாப்பிடவே மாட்டோம்.
ஆமா, அது ஏதோ உள்ள செய்யுது.
உம் இறைவன் இறைவன் தான்.
அதை வச்சவன் யாரு? அவன் தானே. அவன் தானே பண்றான். அவனை விட ஒரு சேவகன் இருக்க முடியும்? எப்படி பார்த்தாலும் அவன்தான் நமக்கு சேவகம் செய்யறானே தவிர, இன்னும் சொல்ல கூச்சமா இருக்கு, ஆனா அவன் தான் அடியாராக நடந்துக்கிறான்.
உம் அடியவனாக நடந்து கொள்ளுகிறான்.
ஆமா, அடியவனாக நடந்து கொள்வது அந்த அரணே என்பதை நம்ம எப்பவும் நினைவு வச்சுக்கணும்.
தலைமைத்துவம் படிக்கிற போது சொல்லுவாங்க இல்லையா, இப்ப நடக்கிற நிறைய நவீன படிப்புகள் எல்லாம் லீடர்ஷிப் குவாலிட்டி அப்படிம்பாங்க. லீடருக்கான முதல் குவாலிட்டி என்னன்னா, வேலை செய்ய தெரிஞ்சவன் தான் லீடர்.
ஆமா.
உட்கார்ந்து வேலை வாங்குறவன் கிடையாது. அவன் முதல்ல போய் முதல் வீரனாக நிற்க வேண்டும் என்பதுதான் அவனுக்கான முதல் தகுதி என்று சொல்லுவார்கள். அப்போ இந்த இறைவன் நமக்கு அதற்கும் ஒரு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்றான்.